இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து போயிட்டுருக்குது. ஸோ அடுத்த சீசன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் வந்து குளிர்காலமாக வந்து மாறும். வெயிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாகி குளிர்காலம் வந்து மாறப்போகுது. சரிங்களா? நான் வந்து அமாவாசைக்கு கொஞ்சம் முன்னாடியே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டேன். காலையில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இப்படி தான் வந்து ரெடி ஆகியிருந்தேன். ஸோ வீட்டில் தான் வந்து இருக்க போகிறேன். வெள்ளிக்கிழமை பூஜை கொஞ்சம் வந்து சிம்பிளாக தான் வந்து செய்ய போகிறேன். புதன்கிழமை வந்து கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு விநாயகர் சதுர்த்தி பண்ணணும் இங்கே. அது அதனால் கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்ததுனால வடை மட்டும் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வந்து வச்சுட்டு பருப்பு ஒரு பக்கமும் வெண்டைக்காய் இருந்தது, வெண்டைக்காய் பொரியல் பண்ணி சாமிக்கு வந்து பழங்களோடு வச்சு படைச்சி ஹஸ்பண்ட் வந்து அமாவாசை ஒரு பொழுது வந்து முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து கேட்பாங்க பசங்கள்லாம் வந்து ஆஃபீஸில் இருக்க பசங்க கேட்பாங்க. அவங்களுக்கு தான் கொஞ்சம் வடை வந்து எக்ஸ்ட்ரா மாவு வந்து போட்டுடுறது. எப்போவுமே வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போனாங்க. அடுத்த வேலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாய்.